ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி புதிய மாதத்திலே நாளை தினத்திலே பிரவேசிக்க இருக்கிற உங்களை பலப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். ஆம் பிரியமானவர்களே, இதுவரை நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த வருடத்தின் 8 மாதங்களை இன்றோடு முடிக்கப் போகிறீர்கள். இந்த 8 மாதங்கள் பல சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். பல கடின பாதைகளை கூட நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். சில சோர்வுகள் ஏற்பட்டிருக்கலாம், சில பலவீனங்கள் ஏற்பட்டிருக்கலாம், ஏன் சில நஷ்டங்கள் கூட, இழப்புகள் கூட உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் உங்களை கைவிடாத தேவன் இந்த 8 மாதங்கள் கிருபையாய் நடத்தி நாளை தினத்தில் 9வது மாதத்திலே உங்களை பிரவேசிக்க பண்ண ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். ஆகையினால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறான், இதுவரை என்னை நடத்தி வந்ததற்கு கர்த்தராக என் ஆண்டவரே, நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளை நாம் சந்திக்கிறோம். நம்மோடு இந்த வருஷத்தை ஆரம்பித்த அநேகர் இன்று உயிரோட கூட இல்லை. சிலர் மருத்துவமனையில் இருக்கிறார்கள், சிலர் வேதனையின் பாதையில் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மையோ ஆண்டவர் கிருபையாக அவருடைய சொந்த பிள்ளையாக கரம் பிடித்து நடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். இதுவரை நடத்தி வந்தீரே, இதுவரை நடத்தி வந்த எங்கள் எபினேசரே, இனிமேலும் நீர் எங்களை நடத்த போதுமானவர் என்று சொல்லி ஆண்டவருக்கு மகிமையான துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் ஏறெடுங்கள். சிலர் இப்படி சொல்லுவார்கள், எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எதுவுமே நிறைவேறவில்லை. இந்த 8 மாதங்களில் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின் சில காரியங்கள் என் வாழ்க்கையில் பூரணப்படவே இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரு காரியத்தை மறந்து விடுவார்கள். இந்த 8 மாதம் நடத்தி வந்த தேவனை மறந்து விடுவார்கள். அவர் நடத்தி வந்த பாதைகளை மறந்து விடுவார்கள். மாறாக புலம்புவார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருடம் வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வந்தார்.
அவர்கள் வஸ்திரம் பழைதாய் போகவில்லை, வியாதிப்பட்டவன் ஒருவரும் இல்லை, செருப்பு தேயவில்லை, கால்கள் வீங்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவர்களை போஷித்தார். வானத்து மன்னாவினாலே போஷித்தார். இப்படி பல எதிரான சூழ்நிலைகளை கூட கடக்க வரும்படி அவர்களுக்கு உதவி செய்தார். நடத்தி வந்த பாதைகளுக்கு, சுமந்து வந்த தேவனுக்கு அவர்கள் நன்றி சொல்ல மறந்து, எங்களுக்கு கிடைக்காதது இது, நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்று சொல்லி அநேக நேரங்களிலே முறுமுறுத்து தான் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின கானான் தேசத்தை 2 பேரை தவிர மற்றவர்கள் இழந்து போனார்களாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, முறுமுறுப்பதை விட்டுவிட்டு நடத்தி வந்த தேவனுக்கு, சுமந்து வந்த தேவனுக்கு, பாதுகாத்த தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நாளை தினத்தில் 9வது மாதத்தில் நீங்கள் பிரவேசிக்கப் போகிறீர்கள். நன்றி நிறைந்த இருதயத்தோடு புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசியுங்கள். உள்ளத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே, இதுவரை நீர் நடத்தி வந்தீர், என்னை நடத்தினீர், என் குடும்பத்தை நடத்தினீர், என் பிள்ளைகளை நடத்தினீர். நான் எம்மாத்திரம், தகுதியற்ற என்மேல் கிருபையாய் நடத்தி வந்த எல்லா பாதைகளுக்காக நான் நன்றி சொல்லுகிறேன். எத்தனையோ முறை ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாமல் நடந்திருந்தும் என்னை வெறுக்காமல் கரம் பிடித்து உண்மையாய் நடத்தி வந்த தேவனே, உமக்கு நன்றி என்று சொல்லி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயம் உங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை வரப்போகிற புதிய மாதத்திலே தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழி நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இதுவரை நடத்தின எங்கள் எபினேசரே, நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, தகுதியில்லாத எங்கள் மேல் கிருபையாய் நீர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்க்கிறோம். விசேஷமாக இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதிலும் நீர் எங்களை கிருபையாய் நடத்தினீர், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். புதிய மாதத்தை கூட உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களை பலப்படுத்த போகிறீர், உற்சாகப்படுத்த போகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இதுவரை நடத்தின தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.